இனிதான வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். லாபாதிபதியாகவும் சத்ரஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் ஆட்சி பலமிழந்து சஞ்சரிக்கிறார். இதனால் உருவாகக்கூடிய அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் என்ன, இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறுகின்றது என்று தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் வந்திருப்பது கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஏழாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திகாரகரான புதனுடன் சேர்க்கை பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். புதசுக்கிரயோகம் உருவாகிறது. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனும் சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகளோடு இணைந்து சஞ்சரிப்பார். சூரிய புதாதிபதியோகமும் உருவாகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான வலுவான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளை அதிகரித்துக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது. சுக்கிரன் நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழ்கிறார். ஒன்பது கிரகங்களிலேயே சுக்கிரனுடைய அனுக்கிரகமிருந்தால் மட்டும்தான் செல்வச் செழிப்புகள், வசதி வாய்ப்புகள், ஆடம்பர வாழ்க்கை ஆகிய அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். அவற்றிற்கெல்லாம் அதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் சுபகிரகமாகவும் கருதப்படுகிறார். அதே நேரத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய பாவகிரகமாக கருதப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலேயே சுபபலன்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் தற்போது அவருடைய சொந்த மனையான ரிஷபம் மனையில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். அங்கு புதன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு பலமான அமைப்பிற்கு துவக்கத்தில் பயணிக்கிறார். சந்திரன் சூரியன் என பல கிரகநிலைகளின் இணைவு இருந்தாலும் கூட அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம்மனைக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய அளவில் பல அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகங்களின் சேர்க்கையால் சுபத்துவதன்மையால் நிறைந்த பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார். சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து வேறொரு ராசிக்கு மாறும்போது அவருடைய பயண அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் பலவிதங்களான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்குவார்.
இப்படிப்பட்ட மாறுதல்கள் உங்களுக்கு யோகங்கள் நிறைந்தவையாக அதே சமயத்தில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் கிடைக்காத வாய்ப்புகளும் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்களென்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் மூலமாக எதிர்பாராத பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்கும் அடிப்படையானவராக கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலமிழப்பது ஒருவகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான மாற்றங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குருவை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். சுக்கிரனுடன் பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். சுக்கிரன் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணிக்கும்போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. அதேபோன்று மூன்று ஆறு ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே அதிகமான இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமென்று கருதக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பலமிழப்பு ஒருவகையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெறும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் சாதகமற்ற புத்தியோ தசைகளோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பகைக்கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் சூரியன். சந்திரன் தன்னுடைய பார்வையில் சுக்கிரனை சமகிரகமாக கருதுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபம் ராசியும் துலாம் ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி கருதப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது.
சுக்கிரனின் பார்வையில் புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர ராகுகேது சனி போன்ற கிரகங்களின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். என்றாலும் குரு தன்னுடைய பார்வையால் சுக்கிரனை பகைகிரகமாக கருதுகிறார். தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் பகைகிரகத்தின் ஆட்சி வீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவறவிடும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக முழுமையான மனதுடன் உங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சுக்கிரனின் அமைப்பு இந்த மாதிரியாக இருக்கின்றபோது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஆறாமிடமான சத்ரஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதுவரையில் குருவுடன் இணைந்து ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்து வந்த சுக்கிரன் தற்போது ஆட்சிபலத்தை இழந்து ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். இது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் ராசிக்கு ஆறாமிடத்திலிருப்பதை விட ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் வருவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய யோகங்கள் உண்டு. அந்த விதத்தில் குடும்ப ரீதியாக பல மாற்றங்களை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்களின் வலுவான சஞ்சாரா அமைப்பு காரணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்த சூழ்நிலைகளை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் மனநிறைவுகளும் கிடைக்கக்கூடிய விதத்தில் சுப நிகழ்வுகளுக்கு குறையில்லை என்று துல்லியமாகவும் தெளிவாகவும் களஸ்திரஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களை நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் மிக வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த நல்லபல செய்திகளை சிக்கல்களில்லாமல் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். பல்வேறு விதங்களில் சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நல்லபல மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஆரோக்கியத்திலும் அபிவிருத்தி காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதமான தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல மாற்றங்களை பெறுவதற்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் தற்போது ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எதிர்பாராத வகையில் உத்தியோகம் ரீதியாக பல அதிரடியான நன்மைகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு.
நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் நிரந்தரம் உள்ளிட்ட பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எதிர்பார்த்தபடியே மனதிற்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என பல நல்ல மாற்றங்களை சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான போட்டிகள் உங்களை விட்டு நீங்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் முறியடித்து லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றலை சனி மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இறக்குமதி ஏற்றுமதி துறையில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் என அனைத்தும் நீங்கள் வளர்ச்சிகளை பெறக்கூடிய விதத்தில் உறுதி செய்யக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. மேலும் உங்களுக்கு மனநிறைவு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகிறது. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் மிகச்சிறப்பான வளர்ச்சிகள் உண்டு. கலைத்துறையில் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மேன்மையான வளர்ச்சிகளை பெற முடியும். பல்வேறு விதங்களான பின் அடைவுகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆளுமையும் அதிகாரமும் செலுத்தக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. அரசியல் துறையில் மிகப்பெரிய திருப்புமுனைகளை சந்திக்கக்கூடும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஐந்தாமிடத்தில் பயணிக்கக்கூடிய செவ்வாயால் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளிலும் இருக்கின்ற தடைகள் விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கும். தள்ளி தள்ளி சென்று கொண்டிருந்த நல்ல சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கைகூடும். கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் மறையும். நீங்கள் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான குடும்ப சூழ்நிலைகளும் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த சூழ்நிலைகளும் உற்சாகத்தை மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். மனதிற்கு பிடித்த நல்ல மாற்றங்களுண்டு.